இப்போ ஒரு தகவல் தெரியும்னா முதல்ல வந்து நீங்கள் நேரடியாக ஒரு இடத்துக்கு போய் தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, குருகுல கல்வின்னு அங்கே போய் கற்றுக்க முடியும். ஒரு சமையலே நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணும். இப்போ மொபைல் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் பாட்டிக்கிட்டேயோ அம்மாட்டையோ இல்லை அத்தை சித்தி அந்த மாதிரி அவங்ககிட்ட தான் போயிட்டு நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். இப்போ என்ன ஆச்சுன்னா தகவல்கள் நமக்கு நிறையா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. மொபைல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் கிடைக்கும் போது என்னென்னா நம்ம வந்து செய்கிறது இல்லை. எப்போ நம்ம வந்து தகவல் இல்லையே கிடைக்கல அப்படின்னா தான் நம்ம தேடி போய் நம்ம வந்து அதை வந்து கற்றுக்கிட்டோம். இதே சூழ்நிலைலாம் எப்போவுமே இருக்குது. நிறைய தகவல் நமக்கு வந்து கிடைக்குது, பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது.
செயல்படுத்துறது.
ஆனால் ரொட்டீனாக நமக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது, படிக்கிற வேலை இருக்கும், தொழிலுக்கு போகணும்னு வேலை இருக்கும், சமையல் பண்ணுற வேலை இருக்கும். இதனால் நம்ம வந்து தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறோம். அதனால தான் வந்து இப்போ நேரடியான வகுப்பு ஏற்கனவே நம்ம நிறையா ஆன்லைன் வகுப்புகள் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கூட நேரடியாக பண்ணும்போது முழு வேலையை நம்ம விட்டுட்டு, தொழிலை விட்டுட்டு, படிப்பெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு இதுக்காக வந்து உட்கார்ந்து பண்ணும்போது முழுமையாக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நேரடியான வகுப்புகள் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆழியாரில் செய்கிறோம்.
ம். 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 ம்.
ஒரு மூன்று நாள் வகுப்பாக வந்து செய்ய போகிறோம். இங்கே எல்லாமே வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து அதை புத்தியில் நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறதே கிடையாது.
ம். ம். ம்.
நம்ம என்ன நம்ம செஞ்சு செஞ்சு காமிக்கிறோமோ அதை நீங்கள் கண்ணில் பார்த்து அதை நீங்கள் திருப்பி கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் செஞ்சாகணும் அப்படிங்கும்போது அது முழுமையான பயன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கண் பயிற்சிகள் அப்படிங்கிறது நேரடியாக நம்ம ஒவ்வொரு செஷன்லையும் செய்வோம். ஒவ்வொரு செஷன்லையும் ஒரு மூன்று நான்கு பயிற்சிகள் வந்து செய்ய வைப்போம்.
ம்.
அதை பார்த்துட்டு எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் செய்யணும்.
ம்.
நம்ம கூடவும் நம்ம இருப்போம். இப்போ மொபைலில் பார்க்கும்போது உங்களை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நீங்கள் சரியாக செய்கிறீங்களா தவறாக செய்கிறீங்களா நமக்கே தெரியாது.
ரைட். ம்.
டவுட் இருந்தாலும் யார்கிட்ட கேட்குறது அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கூடயே இருக்கும்போது நீங்கள் தவறாக செஞ்சாலும் கூட இருந்து நம்ம வந்து கரெக்ஷன் பார்க்கறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது. இப்போ பதினஞ்சு விதமான பயிற்சிகளை நாங்கள் வந்து கண் பயிற்சிகள் கொடுப்போம். இது வந்து பயிற்சியிலேயே ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட கண் பிரச்சனைகள், அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, அதாவது கண்ணாடி கழட்ட உண்டான பயிற்சிகள் எல்லாமே அதில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ம். அதுல தான் சார் கொஞ்சம் டவுட் இருக்கு. என்னன்னா, அது எப்படி அந்த ஒரு ஒருத்தர் வந்து ஒரு கண்ணாடி போட்டிருக்கிறாரு. அது வந்து உண்மையிலேயே பாசிபிளா சார்? கண்ணாடி கழட்ட வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அது வந்து முடியுங்க.
அ.
அவங்க அதுக்குண்டான நேரத்தை ஒதுக்கி அந்த பயிற்சிகளை பண்ணுறதில்ல அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்குது.
ம். ஓகே.